அதை விதைச்சது அந்த பையனுக்கு வந்து மனசில் ஒரே வேதனை, அழுதுட்டான். நடிகை நம்ம தம்பி பேசலைன்னு எல்லாரும் பேசுகிறாங்க, வேற தாழ்ந்த ஜாதியில் நீ உன் அப்பா கல்யாணம் பண்ணால்தான்டா சாபம் பாவம், அதனால தான் ஒரு பொண்ணு செத்து போச்சு, உன் தங்கச்சி செத்து போனா, இப்போ உன் தம்பியும் பேசாமல் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி இகழ்ந்து பேசுகிறாங்க. டாடி நம்ம செத்து போமான்னு என் புள்ள வந்து என்கிட்ட கேட்குறான். எவ்வளோ வேதனை இருக்குன்னு நினச்சி பாருங்க. எனக்கு நான் ஒரு மருத்துவர், என் மனைவி மருத்துவர், அவங்க அம்மா வந்து நர்சிங் சூப்பரண்ட் ஆஃப் நர்ஸு, அந்த ரிட்டையர்ட் ஆனவங்க. அதை எங்களால் செய்ய முடியலன்னு சொன்னால் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பான் இல்லையா? அப்போது அது பிறகு வந்துட்டு தான் இதெல்லாம் வேதனைப்பட்டு நான் அப்போ என்ன ஐடியா பண்ணேன்னா, தூத்துக்குடிக்கு இந்த வேலையெல்லாம் போய் இருக்கப்போ அதை எலெக்ஷன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நம்ம நினச்சி சேர்ந்து குடும்பமாக செத்து போயிடுவோம், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி இருக்க நேரம் தூத்துக்குடியில் போய் என்னுடைய வேலைகள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த 3 மாவட்டத்தையும் எலெக்ஷன் விஷயமா ஓடிட்டு இருக்கணும் பிஜேபி சார்பில். அப்படி இருக்கிற நேரத்தில்.